அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் ராகு உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல தொடர்பு மற்றும் உறவுகளை ஏற்படுத்தலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு வாழ்கிறீர்கள், மற்றவர்களுடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பிற அம்சங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சிறந்த நிதிக் கருவிகளை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். அது உங்கள் செல்வத்தை அதிகரிக்கலாம் மற்றும் பெரிய லாபத்தை ஈட்டலாம். இந்த வீட்டில் ராகு உங்களை பல சந்தர்ப்பங்களில் காதல் விவகாரங்களில் ஈடுபட வைக்கலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வழிநடத்தும் விதத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் மற்ற அம்சங்களையும் உங்கள் பிற தொடர்புகளையும் பாதிக்கலாம். உங்கள் காதல் செயல்கள் தீவிரமானதாக இருக்கும். ராகுவின் இந்த இடம் உங்களுக்கு ஊக முதலீடுகளில் அபரிமிதமான லாபத்தை அளிக்கும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சரியான நிதிக் கருவிகளை அடையாளம் காணும் திறமை உங்களுக்கு இருக்கும். இது அதிக வருமானத்தை அளிக்கும் மற்றும் உங்கள் செல்வத்தை மேம்படுத்தும். நீங்கள் இதை ஒரு தொழிலாக கூட தொடரலாம் மற்றும் மிகவும் வெற்றியடைவீர்கள். நடிப்பு மற்றும் நாடகங்களில் உங்கள் திறமை மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான மற்றும் முற்போக்கான தொழில் விருப்பமாகவும் மாறலாம். நீங்கள் சிறப்பாக செயல்பட உந்துதல் பெறலாம். இது உங்கள் படைப்பாற்றலால் ஆதரிக்கப்படும். ஐந்தாம் வீட்டில் ராகு உங்கள் குழந்தைகளுடன் நல்ல ஒருங்கிணைப்பையும் உறவையும் கொண்டு வரலாம். நீங்கள் அவர்களுடன் ஒரு நல்ல புரிதலை பகிர்ந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்களின் தேவைகளை கவனிப்பீர்கள். உங்கள் படைப்புத் திறன்கள் உங்கள் வழக்கமான வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது உங்கள் சமூக வட்டங்களில் ஒரு நல்ல மற்றும் உயர் அந்தஸ்துடன் உங்களை ஆசீர்வதிக்கலாம். கேது பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். பதினோராம் வீட்டில் கேது உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் பலனளிக்கும். இருப்பினும் வாழ்க்கையில் கடினமாக உழைத்து போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் அரசியல் துறையில் சிறப்பாக செயல்படலாம் மற்றும் மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் பெறலாம். இது உங்களை வெற்றியின் ஏணியில் உயர்த்தலாம். பதினோராவது வீடு உங்கள் விருப்பங்களையும் விருப்பங்களையும் அடையும் வீடாக கருதப்படுகிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் பரிவர்த்தனைகள், உங்கள் நட்பின் ஆழம், இவை அனைத்தும் இந்த வீட்டிலிருந்து பார்க்கப்படுகின்றன. சமூக வட்டங்களில் நீங்கள் வைத்திருக்கும் நிலைப்பாடு மற்றும் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை நடத்தும் விதம் ஆகியவை இந்த வீட்டில் மறைக்கப்பட்டுள்ளன. ஊக சந்தைகளில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளால் நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் அல்லது இழப்புகள் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன.
உங்கள் செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் அவற்றின் தாக்கமும் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. இங்கே கேது உங்கள் காதல் வாழ்க்கையின் அடிப்படையில் சில தூக்கமில்லாத இரவுகளை கொடுக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினைகள் இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை சுமூகமாக இல்லாமல் இருக்கலாம் மற்றும் பல பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் ஒருவர் விரும்புவது போல் விஷயங்கள் அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்காது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் உறவுகள் மிகவும் சுமூகமாக இருக்காது. சில சிக்கல்கள் எப்போதும் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் உணரப்படும். சில நண்பர்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கலாம். பெரும்பாலும் பிரச்சனைகள் இருக்கும். பதினோராம் வீட்டில் கேது உங்களுக்கு நிறைய செல்வங்களையும் ஆடம்பரங்களையும் தருகிறார். அரசியலில் அல்லது நிர்வாகத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுடனான உங்கள் தொடர்புகள் நன்மை பயக்கும். நீங்கள் உங்கள் தொழிலில் உயரலாம் மற்றும் ஒரு பிரபலமான ஆளுமை அல்லது பிரபலமாகலாம். ஆறாம் வீட்டில் சனி பொதுவாக ஒரு வலுவான மற்றும் நேர்மறையான நிலையாக கருதப்படுகிறது. ஆறாம் வீடு எதிரிகள், நோய்கள், கடன், அன்றாட வேலை மற்றும் தடைகளை ஆளுகிறது. இந்த வீட்டில் சனியின் கட்டுப்பாடான தன்மை இந்த எதிர்மறை அம்சங்களை அடக்குகிறது. இது எதிரிகளை வெற்றி கொள்ள வழிவகுக்கிறது, நல்ல ஆரோக்கியம் மற்றும் பிற்கால வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கிறது. பூர்வீகவாசிகள் பொதுவாக கடின உழைப்பாளிகள், ஒழுக்கமானவர்கள் மற்றும் அவர்களின் தொழில் வாழ்க்கையைப் பற்றி மிகவும் தீவிரமாக உள்ளனர். அவர்கள் கட்டமைக்கப்பட்ட வழக்கமான சூழல்களில் செழித்து வளர்கிறார்கள் மற்றும் பெரும்பாலும் சட்டம், நிர்வாகம், பொறியியல், சமூக பணி அல்லது சுகாதாரம் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குகிறார்கள். அங்கு அவர்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்து பிரச்சினைகளை தீர்க்க முடியும். ஆறாம் வீட்டில் சனி பூர்வீகவாசிகள் பொறுமை, உறுதிப்பாடு மற்றும் உத்தி மூலம் தங்கள் எதிரிகளையும் போட்டியாளர்களையும் வெல்ல உதவுகிறார். மோதல்கள் அல்லது சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம் என்றாலும் அவற்றைச் சமாளித்து நீண்ட காலத்திற்கு வெற்றி பெற தனிநபருக்கு மீள்தன்மை உள்ளது. இந்த நிலைப்பாடு பொதுவாக நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் குறிக்கிறது, ஏனெனில் சனி அடிக்கடி ஏற்படும் நோய்களை அடக்குகிறது. இருப்பினும் உணவு அல்லது வழக்கத்தில் ஒழுக்கம் இல்லாதது மூட்டுவலி, முதுகு பிரச்சினைகள் அல்லது செரிமான பிரச்சினைகள் போன்ற நாள்பட்ட சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும், குறிப்பாக வாழ்க்கையின் பிற்பகுதியில். கட்டமைக்கப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது மிக முக்கியம். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டங்களில் சில நிதி போராட்டங்கள் அல்லது கடன்கள் இருக்கலாம் என்றாலும் ஜாதகக்காரர் விடாமுயற்சியுடன் உழைப்பதன் மூலமும் கவனமாக நிர்வகிப்பதன் மூலமும் நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைகிறார். ஜாதகக்காரர்கள் மோதல்களை சந்திக்க நேரிடலாம் அல்லது சக ஊழியர்கள் அல்லது ஊழியர்களுடன் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் இந்த இயக்கவியலை திறம்பட ஒத்துழைத்து நிர்வகிக்க கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களின் கடின உழைப்புக்கு போதுமான பாராட்டு கிடைக்காமல் போகலாம். இது சில நேரங்களில் விரக்திக்கு வழிவகுக்கும். ஒன்பதாம் வீட்டில் குரு இருப்பது வேத ஜோதிடத்தில் மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் சக்தி வாய்ந்த இடங்களில் ஒன்றாகும். ஏனெனில் வியாழன் இந்த வீட்டின் இயற்கையான அடையாளமாகும். ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், உயர்கல்வி, ஆன்மீகம், மதம் மற்றும் தந்தையை ஆளுகிறது. இந்த நிலை பொதுவாக மகத்தான ஆசீர்வாதங்களையும் ஞானம் மற்றும் வலுவான தார்மீக விழுமியங்களால் வழிநடத்தப்படும் வாழ்க்கையையும் தருகிறது. இது அதிர்ஷ்ட வீடு என்று கருதப்படுகிறது. மேலும் இங்கு வியாழனின் இருப்பு தெய்வீக பாதுகாப்பையும் வாழ்நாள் முழுவதும் தடையற்ற ஆசீர்வாதங்களையும் உறுதி செய்கிறது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் தங்களைக் காண்கிறார்கள். உயர் படிப்பு, தத்துவம், சட்டம், மதம் மற்றும் ஆன்மீக அறிவு ஆகியவற்றில் வலுவான நாட்டம் உள்ளது. அந்த நபர் வாழ்நாள் முழுவதும் கற்றவர், பெரும்பாலும் உயர்கல்வி கற்றவர், மதிக்கப்படுபவர் மற்றும் அறிவுள்ளவராக மாறுகிறார். ஒரு ஆசிரியர், பேராசிரியர் அல்லது ஆன்மீக வழிகாட்டியாக மாற வாய்ப்புள்ளது. பூர்வீகவாசி ஆழ்ந்த மதம், பக்தி கொண்டவர், மேலும் வலுவான தார்மீக மற்றும் நெறிமுறை கொள்கைகளை கடைபிடிக்கிறார். அவர்கள் நல்லொழுக்கச் செயல்களை செய்கிறார்கள், மத நடவடிக்கைகளில் பங்கேற்கிறார்கள், மேலும் பல யாத்திரைகளுக்குச் செல்லலாம் அல்லது ஆன்மீக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யலாம். இந்த இடம் மரியாதை, புகழ் மற்றும் சமூகத்தில் உயர் பதவியை கொண்டு வருகிறது. சட்டம், அரசியல், நிர்வாகம், கற்பித்தல், வெளியீடு அல்லது அரசாங்கத் துறைகளில் தொழில் பாதைகள் மிகவும் சாதகமாக இருக்கும். அவை பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க வெற்றிக்கும் செல்வத்திற்கும் வழிவகுக்கும். பூர்வீக குடும்பத்தின் தந்தை பொதுவாக மிகவும் மதிக்கப்படும், அறிவுள்ள மற்றும் அதிர்ஷ்டசாலி நபர், மேலும் அவர் சிறந்த ஆதரவை வழங்குகிறார். பூர்வீகம் அவர்களின் வாழ்க்கை பாதையில் அவர்களை வழிநடத்தும் சக்தி வாய்ந்த வழிகாட்டிகள் அல்லது குருக்களையும் ஈர்க்கிறது. புதன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் உள்ள புதன் திறன்கள், தொடர்பு கொள்ளும் திறன், எழுத்து, பொதுப்பேச்சு, பத்திரிகை, பொது அறிக்கைகள் அல்லது விற்பனையாளராக இருந்தாலும் இது மன நுண்ணறிவு, உடன் பிறந்தவர்களின் வீடு, நெருங்கிய அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் குறுகிய தூர பயணங்களையும் குறிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு தொழில் முனைவோரைப் போல ஒரு விரைவான சிந்தனையாளராக ஆக்குகிறது. அவர் ஒரே நேரத்தில் பத்து விஷயங்களை கையாளக்கூடிய திறன் கொண்ட குழுவிற்கு அனைத்து பணிகளைப் பற்றியும் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் விரைவாக புரிந்து கொள்ள முடியும், புகைப்பட நினைவகம் இருக்கும். இவை அனைத்தும் நீங்கள் வெற்றி பெற உதவும். புதன் உங்களை எழுத்தாளராக மாற்றும், ஏனென்றால் எழுதுவதற்கு பல்வேறு அறிவும் பல்வேறு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் திறனும் தேவை. இது தகவல் தொடர்பு திறன்களை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது மற்றும் நீங்கள் ஒரு நிருபர், செய்தி தொகுப்பாளர், பத்திரிகையாளர் மற்றும் பதிவர் எழுத்தாளராக இருக்கலாம். உங்கள் பேச்சு மற்றும் எழுதும் திறன் மூலம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய தொழில் வகையுடன் நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளர், அரசியல்வாதி, வழக்கு வழக்கறிஞர் அல்லது ஜூரிக்கு ஒரு செய்தியை தொடர்பு கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கறிஞராகவும் ஆகலாம். புதன் தொடர்பு வீட்டில் வைக்கப்படும் தகவல் தொடர்பு மற்றும் மூன்றாம் வீடு அறிவார்ந்த திறன் கொண்ட வீடாக இருப்பதால் நீங்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞராக முடியும். அவர் வழக்கை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் தர்க்கரீதியாக தொடர்பு கொள்வது என்பதை அறிந்தவர். நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் ஆகலாம். ஏனெனில் நீங்கள் கணித ரீதியாக கணக்கிட்டு விஷயங்களை தர்க்கரீதியாக பயன்படுத்துவீர்கள். உங்கள் கருத்தை நியாயமான முறையில் நிரூபிப்பீர்கள். உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றல் இருக்கும். மேலும் ஜோதிடத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். தைரியம், தொடர்பு, இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் குறுகிய பயணங்களின் வீடான மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது அது பொதுவாக வசீகரமான, கலைநயமிக்க மற்றும் அதிக தகவல் தொடர்பு கொண்ட ஒரு ஆளுமைக்கு வழிவகுக்கிறது. இந்த இடம் கலவையான தாக்கங்களைக் கொண்டுள்ளது. ஆனால் பெரும்பாலும் கலை நோக்கங்களுக்கு ஒரு நல்ல நிலையாக கருதப்படுகிறது. நீங்கள் இனிமையான, கண்ணியமான மற்றும் வசீகரிக்கும் பேச்சு மற்றும் இனிமையான குரலால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்கள் வார்த்தைகளால் இதயங்களை எவ்வாறு வெல்வது என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் ஒரு திறமையான ராஜதந்திரி மோதலை விட நல்லிணக்கத்தை விரும்புகிறார். மூன்றாம் வீடு கலை மற்றும் திறன்களுக்கான இயற்கையான வீடு. இங்கே சுக்கிரன் இசை, பாடல், எழுத்து, கவிதை, ஓவியம் அல்லது நடிப்பு போன்ற படைப்புத் துறைகளில் வலுவான திறமை மற்றும் ஆர்வத்தை குறிக்கிறது. ஊடகம், சந்தைப்படுத்தல் அல்லது பொதுப்பேச்சு ஆகியவற்றில் நீங்கள் வெற்றியை காணலாம். உங்கள் இளைய சகோதரர்களுடன், குறிப்பாக சகோதரிகளுடன் நீங்கள் இணக்கமான உறவை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. சகோதர உறவில் பரஸ்பர ஆதரவும் பாசமும் உள்ளது. நீங்கள் குறுகிய பயணங்களையும் பயணங்களையும் அனுபவிக்கிறீர்கள், குறிப்பாக இன்பத்திற்காகவும் அழகான இடங்களை அனுபவிக்கவும். உங்கள் சூழலில் அழகியல் அழகை நீங்கள் பாராட்டுகிறீர்கள். மேலும் தொழில்முறை அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக அடிக்கடி பயணம் செய்யலாம். உங்களுக்கு ஆர்வமுள்ள மனம் இருக்கிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அறிவுசார் விவாதங்களில் ஈடுபடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக கூறுகிறீர்கள். கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். தற்சமயம் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் சூரியன் அமைவது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் நேர்மறையான அணுகுமுறையையும் தருகிறது. பூர்வீகவாசிகள் ஆரோக்கியமாகவும் செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். சொந்தக்காரர் பிரபலமாகவும் கனிவாகவும் நிதானமாகவும் அடக்கமாகவும் பணக்காரராகவும் இருக்கலாம். மேலும் உங்களது தைரியம் மற்றும் விடாமுயற்சியின் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நேட்டிவ் உங்களது மனதை சமயோசிதமாகவும் சில சமயங்களில் பேசக்கூடியவராகவும் அமைதியற்றவராகவும் பொறுமையற்றவராகவும் அதை தேடுவதில் ஆர்வமுள்ளவராகவும் இருக்க தந்திரமாக பயன்படுத்துகிறார். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருக்கும் பூர்வீகக்காரர்கள் தைரியமானவர்களாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தொண்டு புரிபவர்களாகவும் இருப்பீர்கள்.
பூர்வீகவாசிகள் வாகனங்கள், ஆடம்பர வசதிகள் மற்றும் மன அமைதியை கொண்டிருப்பீர்கள். மேலும் இந்த நிலை சந்ததியினர் மற்றும் வாழ்க்கை துணை விஷயங்களுக்கும் நல்லது என்று கருதப்படுகிறது. செவ்வாய் மூன்றாவது வீட்டில் அமைந்திருப்பது பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், போட்டி மனப்பான்மை மற்றும் உடன்பிறந்தவர்கள் மற்றும் அயலவர்கள் உட்பட அவர்களின் உடனடி சூழலில் சுறுசுறுப்பான ஈடுபாடு கொண்ட ஒரு நபரை குறிக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கம் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. மூன்றாம் வீட்டில் செவ்வாயின் முக்கிய பண்புகள். ஆற்றல் மிக்க தொடர்பு. நீங்கள் நேரடியாகவும் உறுதியானவராகவும் சில சமயங்களில் உங்கள் தகவல் தொடர்பு பாணியில் ஆக்ரோஷமாகவும் இருக்கலாம். உங்கள் கருத்துக்களை உடனடியாக வெளிப்படுத்தலாம். செயலில் சமூக வாழ்க்கை. நீங்கள் பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடலாம், விவாதங்களை அனுபவிக்கலாம் மற்றும் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களின் வலுவான நெட்வொர்க்கை கொண்டிருக்கலாம். உடன்பிறப்பு இயக்கவியல். மற்ற கிரக நிலைகளைப் பொறுத்து உடன் பிறந்தவர்களுடன் போட்டி அல்லது முரண்பாடான உறவுக்கான சாத்தியம். ஆர்வம் மற்றும் கற்றல். அறிவை பெறுவதில் தீவிர ஆர்வம், குறிப்பாக செயலில் கற்றல் மற்றும் அனுபவங்கள் மூலம். உடல் செயல்பாடு. விளையாட்டு, தற்காப்புக் கலைகள் அல்லது உடல் ரீதியாக தேவைப்படும் பிற செயல்பாடுகளில் நாட்டம்.